சேது படத்திலிருந்து வணங்கான் திரைப்படம் வரைக்கும் இயக்குனர் பாலாவோட படங்களில் ஹீரோயின்ஸுக்கான கேரக்டர் கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பிதாமகனில் லைலாவோட கேரக்டர் வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி தான் வணங்கான் படத்துலேயும் ஹீரோயினுக்கு கொடுத்துருப்பாரு பாலா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக ரோஷினி பிரகாஷ் அவர்கள் மிக அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். ரொம்ப அழகாகவும் அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. அந்த நடிகை பாலாவை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஆரம்ப காலகட்டத்தில் என்ன நினச்சேன்னா, பாலா சார்னா கொஞ்சம் ரகாடான ஆள், அடிப்பார், திட்டுவார், இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் டோட்டலாக அவர் வேறு மாதிரியான ஆள், ரொம்ப கைண்டான ஆள். அவருக்கு தேவையான விஷயத்த அழகாக சொல்லி அந்த ஆக்டிங்கை வாங்கிப்பார். இப்படிப்பட்ட இயக்குனரை நான் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வணங்கானில் அருண் விஜய்க்கு தங்கச்சியாக மமிதா பைஜு என்ற மலையாள நடிகையை தான் ஃபஸ்ட்டு சைன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பாலா சார் அவங்கள அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு படத்துல இருந்து விலகிட்டு தான் செய்திகள் வந்துச்சு. ஆனால் அது கூட உண்மை கிடையாதான். பாலா சார் சும்மா கையை தான் ஓங்கினாராம். உடனே அவங்க வந்து கோவப்பட்டு படத்துலேருந்து விலகிட்டாங்க. இப்படி விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் தமிழ் சினிமாவில் ஒரு தனித்துவமான படைப்பை கொடுக்கறதுல பாலாவை அடிச்சுக்கவே முடியாது. அதுவும் வணங்கான் வேற லெவல் திரைப்படம். அந்த படத்தில் நடித்த ரோஷினி பிரகாஷ் மிக அழகாக நடிச்சிருப்பாங்க. ஒருவேளை இந்த படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.